ஃபஸ்ட் டைம் குட்டி எடுத்து வளர்க்குறவங்க மேட்சில் கொண்டு போய் தான் வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு விற்பனை பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் இருக்கிற எல்லா குட்டிகளுமே இறமையிற தரத்தில் உள்ள குட்டிகள் தான். ஸோ தாராளமாக இறையை நீங்கள் போட்டு வளர்க்கலாம். பால் கொடுக்கணும்னா அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த குட்டி வேணுமோ அந்த குட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா குட்டி இருக்கா இல்லையாங்கிற டீட்டெயில் சொல்லிடுவாங்க. எல்லாமே கெடா குட்டி தான். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச குட்டியை எடுத்துக்கோங்க. ரேட் டீட்டெயில்ஸ் வீடியோ சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த குட்டி எல்லாமே தான் விற்பனைக்கு இருக்குங்க. தென்காசியில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் தான். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு 9500 ரூவா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, குறைச்சி தருவாங்க. வேணுங்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச குட்டியை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிங்கிள் குட்டியானாலும் தருவாங்க, மொத்தமாக எடுக்கணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குட்டிங்க. நாட்டுக்குட்டி இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேர் எட்டயபுரம் விரும்பி கேட்க போய் ரேட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறிடுச்சு. இந்த மாதிரியான சைஸில் நாட்டுக்குட்டி 4500 ரூவாய்க்கு தராங்கன்னா எட்டயபுரம் பார்த்தீங்கன்னா 7500 ரூவா, 8000 ரூவா ரேஞ்சுக்கு ஆயிடுது. இதையே நான் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணும்போது கூட கால் பண்ணி எட்டயபுரம் தான் கேட்குறீங்க. எட்டயபுரம் இப்போ நாங்கள் எடுக்கிறது இல்லைங்க, மொத்தமாக நிப்பாட்டி வச்சிட்டோம். இதுதான் நம்ம நாட்டுக்கடாங்க. நாட்டுக்கடா மொத்தமாக வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க.